Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவாப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவாப்பம். கர்த்தர் தரும் ஜீவாப்பம். எரேமியா 15:20. உன்னை விடுவிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று நம்மை தப்புவிப்பதற்கும் விடுவிப்பதற்கும் நம் கர்த்தர் நம் கூடவே இருக்கின்றார். இந்த உன்னத அனுபவத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தரை சார்ந்து வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே என்னை பாதுகாத்தருளும், என்னை தப்புவித்தருளும், என்னை விடுவித்தருளும் என்று அவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுதெல்லாம் அவர் நமது சத்தத்தை கேட்டு நமது விண்ணப்பங்களுக்கு செவிமடுத்து நம்மை பாதுகாக்க நம் கூடவே இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் நீங்கள் கலங்காமல் கர்த்தரை சார்ந்து வாழ பழகி கொள்ளுங்கள். கர்த்தரையே நம்பி அவரையே சார்ந்து வாழும் பொழுது இப்படிப்பட்ட உன்னத ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு கர்த்தரின் துணையோடு இவ்வுலகிலே ஜீவனுள்ளோர் தேசத்திலே சாட்சிகளாக வாழ முடியும். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்ற இந்த அருமையான ஜீவ அப்பத்தை உட்கொண்டு நம்மை பாதுகாப்பதற்கும் நம்மை தப்புவிப்பதற்கும் விடுவிப்பதற்கும் கர்த்தர் நம் கூடவே இருக்கின்றார் என்ற விசுவாசத்தோடு தொடர்ந்து கர்த்தருக்கென்று ஜீவனுள்ளோர் தேசத்திலே சாட்சிகளாக வாழ்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை விடுவிப்பதற்கு, தப்புவிப்பதற்கு, எங்கள் கூடவே இருப்பதற்காக உமக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை விட்டு கொடுக்காமல், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் இன்று எங்களை விடுவிக்க தப்புவிக்க எங்கள் கூடவே இருப்பதற்காக உமக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். ஆண்டவரே, எங்களை உம்முடைய கருவிகளாக மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல் பொருளாவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் நீரே காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.